சீர்காழி அருகே சட்டநாதபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கைகாட்டி ரவுண்டானா பகுதியில் நான்கு வழிச்சாலை சந்திப்பில் உயர் கோபுர மின் விளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. சீர்காழி நகரின் நுழைவு பகுதியான இந்த பகுதியில் காரைக்கால், மயிலாடுதுறை, சீர்காழி நகர் மற்றும் சிதம்பரம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் பிரதான சந்திப்பு பகுதியாக உள்ளது. நவக்கிரக ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோயில், திருவெண்காடு மற்றும் அருகில் உள்ள நாங்கூர் பதினோரு திவ்ய தேசங்கள் ஆகிய பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பிரதான பகுதியாக உள்ள சட்டநாதபுரம் ரவுண்டானா பகுதி இருந்து வருகிறது. நாள்தோறும் ஏராளமான வாகனங்கள் சென்று வருகிறது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் நலன் கருதி உயர் கோபுர மின்விளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இவை கடந்த ஒரு வார காலமாக எரியவில்லை. இதனால் அப்பகுதி இருண்டு கிடப்பதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதியடைந்து வருகின்றனர். அங்கு அமைந்துள்ள பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துக்காக காத்திருக்கும் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் அச்சத்துடன் காத்திருக்கும் நிலை உள்ளது. அப்புதிய இருண்டு கிடப்பதால் பேருந்து நிறுத்தத்தில் சிலர் மது அருந்தும் கூடமாக மாற்றிவிட்டனர். ஆகையால் உடனடியாக உயர்வு கோபுர மின் விளக்கினையும் அப்பகுதியில் உள்ள தெரு விளக்கினையும் எரியவிட நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.